ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel Shades of PriyaRagul. இன்றைக்கி நான் குத்துவிளக்கு எப்படி க்ளீன் பண்ணேன்னு சொல்லி தான் உங்கள் எல்லாரு கூடயும் நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபம் வர்றதுனால எல்லாருமே மோஸ்ட்லி வீட்டில் இருக்க விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குத்து விளக்கு நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு இதில் பார்த்தாவே தெரியும், நல்லாவே கரை பிடிச்சிருக்கு. அந்த எண்ணெய் பிசுக்கில் குத்து விளக்கு புதுசுங்கிறதுனாலயா என்னன்னு தெரில, ஃபுல்லுமே க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அம்மா புளி லெமன் எல்லாமே தான் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் புள்ளி புள்ளியாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு அது போட்டு க்ளீன் பண்ணால். ஸோ அதனால் நான் இது வாங்கின கடையிலேயே நான் போய் கேட்டேன். அங்கே ஒரு லிக்விட் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த லிக்விட் வந்து லைட்டாக நீங்கள் போட்டு கிளாத் வச்சு தேய்ச்சாலே கரை ஃபுல்லுமே விட்டுரும், நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி ஆயிரும்னு சொன்னாங்க. இதுதாங்க அந்த லிக்விடு. Dara Allied Productsல லிக்விட் பாலிஷ்னு இருக்கும். இது gold, brass, silver, glass, plastic, aluminium, copper, electroplated articles இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. இது லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தாங்க இருந்துச்சு. நீங்கள் எந்த பிளேஸில் க்ளீன் பண்ணணுமோ அங்கே லைட்டாக அந்த லிக்விட் விட்டுட்டு ஒரு சாஃப்டான காட்டன் கிளாத் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லுமே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதில் இருக்க கரை எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஷைனிங் ஆகிடுங்க. நீங்கள் கடையில் வாங்கும்போது எவ்வளோ ஷைனிங்காக இருந்துச்சோ அதே ஷைனிங்கில் ஆயிரும் நீங்கள் இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது. சீரியஸாக நானே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேங்க இதை பார்த்துட்டு. க்ளீன் பண்ணுறதுக்கு சில்வர் ஸ்க்ரப் மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த லிக்விடை ஒரு சாஃப்டான கிளாத்தில் ஊற்றி அந்த கிளாத்தை வச்சு ரப் பண்ணிக்கோங்க. கிளாத்தில் தேய்க்கும் போது லைட்டாக அழுத்தி தேய்ச்சிங்கனாலே போதுங்க. எவ்வளோ வருஷம் இருக்கிற கரையாக இருந்தாலும் சரி, அது வந்து இது க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ கரை இருக்குது. பட் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த கரை போனது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஷைனிங் ஆகிடுச்சுங்க, புதுசு மாதிரியே. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் ஈஸியாக நமக்கு ஆன்லைனில் கூட கிடைக்குங்க. இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.